வேலை அது எங்கேருந்து வந்தது, எதுக்கு வந்தது, எதுக்கு மனுஷன் அப்படி உண்டாக்கியிருக்காருன்னு பார்க்கணும்னா எப்போவுமே எதை எடுத்தாலுமே இந்த முதல் ரெண்டு மூணு அதிகாரங்கள் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. இதுலேருந்து நிறைய போச்சிருக்கிற இந்த முதல் ரெண்டு மூணு அதிகாரங்களில் பல சப்ஜெக்ட்டும் இங்கே வந்திருக்கோம். இந்த சப்ஜெக்ட்டும் இங்கே தான் போக போகிறோம். அங்கே தேவனுடைய சிருஷ்டிப்பின் வேலையை குறித்து முதல் ரெண்டு அதிகாரங்களில் நம்ம பார்க்குறோம். சிருஷ்டிக்கிறது, எல்லாத்தையும் உண்டாக்கி வைக்கிறது, இதை பற்றி பார்க்குறோம். இது வந்து ஒரு தேவனுடைய சிருஷ்டிப்பு ஒரு வேலையாக சித்தரிக்கப்படுகிறது. சிலர் வந்து சிருஷ்டிப்பை வந்து தேவன் வேலைக்கு போன மாதிரி யோசிக்கிறது இல்லை. ஆனால் மனுஷர்களாகி நாம் வேலை செய்யும்போது எந்த வார்த்தையை கொண்டு நம்முடைய வேலையை வேலைன்னு சொல்கிறாங்களோ எழுதும்போது, அதே வார்த்தையை பயன்படுத்தி தான் தேவனாகிய கர்த்தருடைய சிருஷ்டிப்பின் வேலையை விவரிக்கிறார்கள். நம்ம வேலை செஞ்சது போல தான் அவரும் வேலை செஞ்சாருன்னு. அது மட்டும் இல்லை, ஆறு நாள் வேலை செஞ்சு ஒரு நாள் லீவ் எடுத்தாருன்னு வேற சொல்லியிருக்காரு. ஹலோ, இருக்கிறீங்களா? எப்படி Bible இல் சொல்லியிருக்கு பாருங்க. அதை சொல்லியிருக்கிறது வேலைங்கிற சப்ஜெக்ட் ரொம்ப ஏர்லி ஆரம்பிச்சிருது. வேற எதை பற்றியும் பேசுறதுக்கு முன்னால் வேலையை பற்றி ரொம்ப தீவிரமாக இங்கே Bible இல் ஆரம்பிச்சது ரொம்ப சீக்கிரமாக. அப்போ கடவுளுடைய வேலையை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவர் எப்படி வேலை செஞ்சார், ஏன் வேலை செய்யணும்னு கேட்குறவங்களுக்கு பதில் என்ன? கடவுளே வேலை செஞ்சாரியா? ஆகவே எதுக்கு அவர் வேலை செஞ்சார்? அவர் செய்யணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஆனால் அவர் செஞ்சார். அதன் மூலமாக அவருக்கு என்ன ஆச்சு, அதை எப்படி செஞ்சார், இதெல்லாம் பார்க்க போகிறோம். அவர் செஞ்சார். அவருடைய சாயல்லையும் அவருடைய ரூபத்திலையும் உண்டாக்கப்பட்ட மனுஷனாகிய நானும் நீங்களும் அவரை மாதிரியே இருக்கிறதுனால வேலை செய்யலைன்னா அவரை மாதிரியே இருக்க முடியாது. இருக்கீங்களா? அவருடைய சாயலையும் தன்மை உடையவர்கள் நாம். நாம வேலை செய்யாம அவரை மாதிரி அவருடைய சாயல் ரூபத்தில் இருக்கணும்னு நம்ம சொல்லவே முடியாது. அவர் அடைஞ்ச மாதிரி திருப்தி, சந்தோஷம், அவர் நிறைவேற்ற மாதிரி காரியங்களை நிறைவேற்றாமல் நம் வாழ்க்கையில திருப்தியும் சந்தோஷத்தையும் நிறைவையும் பெறவே முடியாது. அப்ப பதில் என்ன? ஏன் வேலை செய்யணும்? முதல் பதில் என்ன? தேவனே வேலை செஞ்சார். அதுதான்.